தற்கூரின்னு பேசுற தகுதி வந்து அந்த கட்சிக்கு இருக்குதா? முதல்ல அந்த கட்சிக்காரங்களுக்கு இருக்குதா? அந்த கட்சியோட தலைமைக்கு இருக்குதா? சாப்பாட்டு மேஜையிலேயே பார்த்தீங்கன்னா பிரியாணி பீர் பாட்டில் இருக்குது. இது தற்கொலை கூட்டமா? தவெக தற்கொலை கூட்டமா? இவங்க 2026 தேர்தலில் எப்படியாவது வந்து திமுக கிட்ட ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ கேட்டு வாங்கணுன்ற நோக்கத்தினாலதான் அது திமுகவின் ஒரு கிளை கட்சி தான் மதிமுக. இவரு மட்டும் கிடையாது.
இல்லை, அவர் தனியாக கட்சி வச்சிருக்காரு. அவருடைய பேச்சுக்கள் வந்து எப்படி திமுக சொன்னதா
அவர் கட்சியை எதுக்காக தொடங்கினா தெரியுமா உங்களுக்கு? எங்களோட விர்ச்சுவல் வாரியர்ஸும் பார்த்தீங்கன்னா எந்த சின்னம் வந்தாலுமே அடுத்த 1 ஹவர்ல வந்து தமிழகத்தில் இருக்கிற மூல முடுக்கு எல்லா இடத்துலையும் கொண்டு சேர்க்கறதுக்கான மிகப்பெரிய திட்டத்தில் தான் நாங்கள் தயாராக இருக்கிறோம். திமுகவை தவிர பிஜேபி தவிர வேற யார் வேணா எங்கள் தலைமையை ஏற்று வர்றவங்களா இருந்தால் அவங்களுக்கான பதவியும் அங்கீகாரமும் கட்டாயமாக நாங்கள் கொடுப்போம். இல்லை, அவருக்கு முதல்ல எதுக்கு வாழ்த்து சொல்லணும்? அந்த 41 பேர் மரணத்தை வந்து இவர் வந்து அவங்களாம் சாகக்கூடியவர்கள் தான் சொல்லிட்டு பேசியிருக்காரு. அப்படி பேசினதான் சீமான் அவர்கள். அவருக்கு எப்படி நம்ம வாழ்த்து சொல்ல முடியும்? இதெல்லாம் ஒரு எந்த ஒரு தலைவராக பேசுவாங்களா சொல்லுங்க? இவரு தான் மாண்பு பேசுறவரா? இவரு தான் வந்து மக்களுக்கான அரசியல் பேசுறவரா?
இந்த விமர்சனத்துக்காக தான் இப்போ சொல்லலை
ஒரு இல்ல அப்படி இருக்கலாம் இல்ல. 41 குடும்பங்க. என்ன கேட்டா தளபதி அவர்கள் வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லாதது மிகப்பெரிய ஒரு
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது வந்து திரு அசோக் பிரதர் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து நேற்றைக்கு வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. பவழ விழா பாப்பா அப்படிங்கிற மாதிரி கடுமையாக வந்து விமர்சித்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. யாரை சொல்கிறாரு? அந்த அறிக்கை குறித்து உங்களுடைய முதல் கருத்தை சொல்கிறாங்க.
தளபதி அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணிக்கிறது சரியான விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஏன்னா திமுக வந்து இது வரைக்குமே இந்த மண்ணில் வந்து ஆட்சி செஞ்சு பலமுறை ஆட்சி செஞ்சுருக்காங்க. ஆனால் இவங்களோட ஆட்சி எப்படி நடக்குதுன்னா அவதூறும் ஆபாசமாக தான் நடக்குமே. அதாவது எப்படின்னா நம்மளை எதிர்த்து யார் வந்தாலுமே சரி, யார் கட்சி தொடங்கினாலும் சரி, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவங்க எடுக்கிற ஸ்டாண்ட் எப்படின்னா ஆபாசமாக பேசுறது, அவதூறு பரப்புறது, அவங்கள கொச்சை பற்றி பேசுறது. இது எங்கேருந்து தொடங்குதுன்னா 1969லேருந்து இவங்களோட இந்த மாதிரியான நடவடிக்கை வந்து தொடங்குது. அந்த காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களும் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காங்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இப்படி விமர்சனம் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் ஐயா காமராஜர் அவர்களையும் இப்படி விமர்சனம் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் ஐயா விஜயகாந்த் அவர்கள். இப்போ கடைசியாக வந்து எங்கே வந்து நிற்கிதுன்னா தளபதி அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. ஏன்னா 75 வருஷ கட்சின்னு சொல்கிறாங்க இவங்க. 75 வருஷ கட்சியை வந்து இன்னைக்கு 2.5 வருஷம் ஆன கட்சி வந்து எதிர்த்து நின்று சண்டை போட்டு மக்கள் மத்தியில் வந்து ஒரு நன்மதிப்பை பெற்று ஒரு தமிழக வெற்றி கழகம் வளர்ந்து நிற்கிதுன்னும் போது அவங்களுக்கு ஒரு பயம் வருது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அறிவு திருவிழான்ற ஒரு டைட்டிலை வச்சுட்டு அங்கே வந்து அவதூறாக பேசிட்டு இருக்காங்க எல்லாருமே. மேடையில் பேசின அனைவருமே நம்ம தளபதியை பற்றியும் தமிழக வெற்றிகளை பற்றியும் தொடர்ந்து இந்த மாதிரி பேசுறது காரணம் என்னன்னா அவங்களுக்கான பயம் வந்துருச்சு. 2026 200 வெல்லுன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனால் 200 வெல்ற கட்சிக்கு வந்து எதுக்காக வந்து நம்மளை பார்த்து பயப்படணும்? ஏன்னா மக்கள் செல்வாக்கு, அப்புறம் தொண்டர்களோட செல்வாக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கவே தான் இவங்களுக்கு வந்து இந்த பயம். இது மட்டும் இல்லாமல் இவங்க பேசுகிற ஒவ்வொரு மேடையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாகிற இந்த ஏடிஎம்கே பேச மாட்டாங்க, நம்மளை மட்டுமே எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா
அதிலே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதிமுக குறித்தும் எடப்பாடி குறித்தும் விமர்சனம் வச்சிருக்க தானே செய்கிறார்.
இல்லை, அதாவது எடப்பாடி அவர்கள் விமர்சனம் பண்றாங்கன்னா அது வேற, தொடர்ச்சியா நம்மளை பத்தி விமர்சனம் பண்றாங்க. அதுவும் விமர்சனம்ன்றது எப்படின்னா அவதூறு ஆபாசமா பேசுறாங்க. அந்த கட்சியில் இருக்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியிலிருந்து அவங்க பேச்சாளர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மளை பத்தி தான் பேசுறாங்களே, tvk பத்தி தான் பேசுறாங்களே. இதுலயே அவங்களுக்கு ஒரு நடுக்கம் வந்துடுச்சு. 26 நம்மளோட ஆட்சி பறி போயிடும், நம்மளை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்கன்றது வந்து பயம் வந்து அவங்களுக்கு இப்போ தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் வந்து தொடர்ச்சியாக அந்த மாதிரி பேசிட்டே இருக்காங்களே.
இல்லை, அதில் வந்து எழிலன் அவர் வந்து பேசுகிறாரு, தற்கொலைகள் அப்படின்னு சொல்லாதீங்க, அவங்களும் வந்து நம்மளுடைய இளைஞர்கள் தான், அவங்களுக்கு வந்து அரசியல் படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி காமனாக பேசுகிற மாதிரி தானே இருக்குது.
இல்லை, அதாவது அந்த தற்கூரின்னு பேசுகிற தகுதி வந்து அந்த கட்சிக்கு இருக்குதா?
நேரடியாக வந்து
முதல்ல அந்த கட்சிக்காரங்களுக்கு இருக்குதா? அந்த கட்சியோட தலைமைக்கு இருக்குதா? அந்த கட்சிக்காரங்களோட கூட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா சீட்டாணி விளையாண்டுக்கிறாங்க, தண்ணி பாட்டிலோட உட்காந்து சரக்கு வச்சுன்னுக்கிறாங்க. அவங்களோட இடையில ஒரு கூட்டம் ஒன்று நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு மேஜையிலேயே பார்த்தீங்கன்னா பிரியாணி பீர் பாட்டில் இருக்குது. இது தற்கொலை கூட்டமா? தவெக தற்கொலை கூட்டமா? தவெக என்னென்ன தெரியுமா, ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடியே வந்து தவெக வந்து பல திட்டங்களை செஞ்சுட்டு இருக்கு. காலை உணவாக இருக்கட்டும், பயிலகமாக இருக்கட்டும், நாத்திகமான முட்டைப்பால் ரொட்டியாக இருக்கட்டும், ஆட்சிக்கு வராமையே வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து tvk தொண்டர்கள் வந்து tvk வாரிசும் தொடர்ச்சியாக நாங்கள் வந்து நல்ல திட்டங்களை செஞ்சுட்டு இருக்கோம். எங்களை பார்த்து எப்படி உங்க தற்கொலை சொல்லலாம்? தற்கொலைன்றதுக்கான முழு பேர் வந்து யாருன்னா திமுக மட்டுமே சேரும். அது
இப்போ வைகோ அவர்கள் சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் வந்து வைகோ அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து அறிக்கையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. இப்போ அடுத்தடுத்த கூட்டங்களும் வைகோ அவர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு.
இல்லை, அதாவது ஐயாவோட நோக்கம் என்னன்னா, அதாவது பாராளுமன்ற தேர்தலில் வந்து அவங்க மகனுக்கு வந்து ஒரு சீட்டு வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கெஞ்சி கூத்தாடி தான் வாங்கினாங்களே. அந்த ஒரு சீட்டே அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா அந்த சீட்டு வாங்கினதும் இல்லாமல் தனி சின்னம் கேட்டு வந்து அவங்க மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாங்க. அதாவது உள்ளுக்குள்ளேயே, வெளியே யாருக்கும் தெரியாது. அதன் வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஒரு கூட்டம் நடக்குது. அவங்க மகன் வந்து அழுதுனே பேசுறாரு, எங்களுக்கு வந்து சின்னம் கொடுக்க மாட்டாங்கன்னு அழுதுனே பேசியிருக்காரு. அவரோட நிலைமை அந்த மாதிரி இருக்கு. அப்போ இந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து அப்போ பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சீட்டு கொடுத்தாங்கன்னா இந்த தேர்தலில் சீட்டு கிடைக்குமா கிடைக்காதுன்ற நோக்கத்தில் பயத்தின் வெளிப்பாடு தான். அதாவது விக்கிரவாண்டி தேர்தலில் தளபதி பேசினார், சரிங்களா? கட்சி தொடர்ந்த பிறகு எடுத்து பேசினார் திமுக. அதுக்கப்புறம் மதுரையிலையும் வந்து பேசினார், அங்குள் சொல்லி பேசினார். அதுக்கெல்லாம் வந்து இப்போ வந்து கேள்வி கேட்டுக்கிறாரு ஐயா வைகோ அவர்கள். இதுக்கான நோக்கம் என்னன்னா, இவங்க 2026 தேர்தலில் எப்படியாவது வந்து திமுக கிட்ட ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கேட்டு வாங்கணுன்ற நோக்கத்தினால தான் இப்போ வந்து ஐயா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த விமர்சனம் எல்லாமே பார்த்தீங்கன்னா திமுகவால் ஏற்படுத்தப்பட்டது தான். இது இவரு மட்டும் கிடையாது.
இல்லை, அவர் தனியாக கட்சி வச்சிருக்காரு, அவருடைய பேச்சுக்கள் வந்து எப்படி திமுக சொன்னதாக
அவர் கட்சி எதுக்காக தொடங்கினார் தெரியுமா உங்களுக்கு? அவர் கட்சி தொடங்கினதே பார்த்தீங்கன்னா திமுக எதிர்த்து தான் தொடங்கினாரு. திமுகவில் வந்து வாரிசு அரசியல் இருக்கு, அது எதிர்த்து தான் தொடங்கினாரு. ஆனால் இவரோட நிலைமை பற்றி எங்கே போய் நிற்கிதுன்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் திமுக எதிர்த்து கட்சி தொடங்கினவர் அதுக்கப்புறம் வந்து பொடாவில் உள்ள போட்ட ஏடிஎம் கூட்டணி வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சனாதனத்தை எதிர்த்து பேசிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அது பிஜேபி கூட்டணி வச்சிருக்காரு. இவரோட நிலைப்பாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு தேர்தல் தேர்தலுக்கு தேர்தல் மாறிட்டே இருக்குமே தவிர இவருக்கு சரியான நிலைப்பாடு இருக்கவே இருக்காது. அதனால அது தனி கட்சின்னு சொல்லவே தேவையில்ல. அது திமுகவின் ஒரு கிளை கட்சி தான் மதிமுக.
இப்போ தவெகவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் சின்னம் கேட்டிருக்கிறதாக ஒரு சில ஊடகங்களில் வந்து வெளியாகிருக்கு. இந்த தேர்தல் சின்னம் கேட்டு டெல்லி வரைக்கும் போயிருக்காங்க, என்னென்ன சின்னம்லாம் வருது அப்படின்ட்டு செய்திகள் வருது. உண்மையாக என்ன மாதிரி இப்போ தேர்தல் சின்னம் என்ன கேட்டிருக்காங்க தவெக தரப்பு?
இல்லை, தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா 10 சின்னம் வந்து நம்ம கேட்டு வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து விண்ணப்பம் கொடுத்துருக்கோம், பொது சின்னங்களை, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டு, விசிலு, ஆட்டோ, அப்புறம் வெற்றி கோப்பை போன்ற சின்னங்கள்லாம் இருக்குது. இதில் வந்து எந்த சின்னம் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து தேர்தல் ஆணையம் கொடுக்குதோ அதை வந்து கட்டாயமாக வந்து நாங்கள் கொண்டு சேர்க்கறதுல தயாராக இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் எங்களோட விர்ச்சுவல் வாரியர்ஸும் பார்த்தீங்கன்னா எந்த சின்னம் வந்தாலுமே அடுத்த 1 ஹவரில் வந்து தமிழகத்தில் இருக்கிற மூலை முடுக்கு எல்லா இடத்துலையும் கொண்டு சேர்க்கறதுக்கான மிகப்பெரிய திட்டத்தில் தான் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அது என்ன சின்னம் வந்தாலும் சரி, தளபதியின் வெற்றி சின்னமாக தான் அது அமையுமே தவிர எங்களுக்கான எந்த ஒரு இழப்பும் ஏற்படாதுன்ற நம்பிக்கையில தான் நாங்கள் இந்த வரையும் காத்துட்டு இருக்கோம்.
இப்போ சின்னத்துக்கு அடுத்ததாக தவெக குறித்து அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து கூட்டணி குறித்தான பேச்சுகள் வந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து அதிமுக கூட்டணி பற்றி பேசினாங்க. இப்போ வந்து காங்கிரஸ் கூட கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தவெக பொறுத்த வரைக்கும் கூட்டணியை எதிர்பார்த்து இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து.
தளபதி அவர்கள் வந்து விக்கிரவாண்டி மாநாட்டிலே அறிவிப்பு செஞ்சிட்டார். என்னன்னா, தனித்து நிற்கிறதுக்கும் தயாராக இருக்கும், கூட்டணியிலே வந்து கூட்டணி வச்சு ஆட்சி அமைக்கிறதுக்கும் தயாராக இருக்கும். அதே மாதிரி தலைவர் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தை நம்பி யார் வராங்களோ, இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றிலேயே வந்து எந்த கட்சியும் செய்யாத ஒரு பேரறிவிப்பு வந்து தமிழக வெற்றி கழகமும் தளபதி அவர்களும் பேரறிவிப்பு செஞ்சார். அது என்னன்னா, கூட்டணி ஆட்சி யார் யாரெல்லாம் வந்து கூட்டணிக்கு வருவீங்களோ அவங்களுக்கு வந்து ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த திமுக அதிமுக அந்த ரெண்டு கட்சிகள் பார்த்தீங்கன்னா கூட்டணி எல்லா கட்சியோட கூட்டணி வைக்கும். ஆனால் கூட்டணி வச்சுட்டு அவங்க மட்டுமே அந்த ஆட்சி அதிகாரத்தை வந்து அறுவடை செய்வாங்களே, மற்ற எந்த கட்சிக்குமே வந்து எம்எல்ஏ மட்டும் இருப்பாங்களே தவிர அவங்களுக்கான ஆட்சி அதிகாரத்தை கொடுக்க மாட்டாங்க. அதை பிரேக் பண்ணணும். இதுதான் சமூக நீதி, சமத்துவமே. அதை பிரேக் பண்ணி இன்னைக்கு இந்த மண்ணில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணுன்றதுனால தான் தளபதி அவர்கள் வந்து அந்த அறிவிப்பு செஞ்சார். அதே அறிவிப்பு தான் இன்னி வரைக்கும் கூட நாங்கள் சொல்லிட்டு இருக்கோமே. எங்கள் தலைமையில் யார் வந்து கூட்டணிக்கு வராங்களோ அவங்களுக்கான மதிப்பு மரியாதை, அவங்களுக்கான ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்கறது தான் எங்களோட நோக்கமே. அதுதான் ஒரு சமூக தலைவரோட எண்ணமே. அதை தான் நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரோமே. எங்கள் கூட்டணி கட்சிக்கு, எங்களோட கூட்டணிக்கு யார் வேணா வரலாம், திமுகவை தவிர பிஜேபி தவிர வேறு யார் வேணா எங்கள் தலைமையை ஏற்று வர்றவங்களா இருந்தால் அவங்களுக்கான பதவியும் அங்கீகாரமும் கட்டாயமாக நாங்கள் கொடுப்போம்.
இறுதியாக ஒரு கேள்வி. இப்போ சீமான் அவர்கள் சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து உங்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லலை அப்படின்ட்டு செய்தியாளர் கேட்கும்போது அவர் மறந்திருப்பார் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிருக்காரு. விஜய் அவர்கள் வந்து சீமான் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லாததற்கும் பதில்கள் வந்துகிட்டு இருக்கு, கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இல்லை, அவருக்கு முதல்ல எதுக்கு வாழ்த்து சொல்லணும்? எதுக்கு முதல்ல வாழ்த்து சொல்லணும்?
இதற்கு முன்னாடி சொல்லியிருக்காருல்ல 2024 27.
24ல் தளபதி அவர்கள் வந்து சொன்னார், சரிங்களா? நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த வாட்டி 2025 சொல்லலை. என்ன காரணம்னா, கரூர் சம்பவம் நடந்தது. அதில் வந்து கட்சியே ரொம்ப வந்து முடங்கி போய் ரொம்ப துக்கத்துலேயும் ரொம்ப துயரத்துலையும் நாங்கள் வந்து அந்த ஒரு மாதத்தை வந்து எப்படி கடக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டத்துலேயும் ரொம்ப துயரத்துலையும் நாங்கள் இருந்தோம். அந்த காலகட்டத்தில் வந்து அரசியல் எதிர்ப்பு வேறு. அரசியலாக நீங்கள் வந்து தளபதி அவர்களையும் தமிழக வெற்றி கழகத்தையும் விமர்சனம் பண்ணுறதை நாங்கள் விமர்சனம் தான் எதிர்த்து போவோமே தவிர, தனி மனித தாக்குதலை வந்து எந்த அளவுக்கு அவர் பேசினாருன்றதை தமிழக மக்கள் பார்த்துன்னு தான் இருந்தாங்களே. அதில் குறிப்பாக நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன். அந்த 41 பேர் மரணத்தை வந்து இவர் வந்து அவங்களாம் சாகக்கூடியவர்கள் தான் சொல்லிட்டு பேசியிருக்காரு. இதெல்லாம் ஒரு எந்த ஒரு தலைவராக பேசுவாங்களா? ஒரு தனி மனிதன் வாயிலேருந்து அந்த வார்த்தை வருமா? அப்படி பேசினவர் தான் சீமான் அவர்கள். அவருக்கு எப்படி நம்ம வார்த்தை சொல்ல முடியும் சொல்லுங்கள்? இவர் தான் மாண்பு பேசுகிறவரா? இவர் தான் வந்து மக்களுக்கான அரசியல் பேசுகிறவரா? அது ஒரு சம்பவம். ஒரு மூத்தவர் நான் அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு எல்லா மேடையிலும் பேசிக்கிறார் தவிர அண்ணன் நடந்துக்கிறார் அவர். இந்த விஷயத்தில் நடந்துக்கிறார் அவர். மற்ற விமர்சனங்களை நீ வைங்க, நாங்கள் பதிலடி கொடுக்க தயாராக இருக்கோம். ஆனால் இது ஒரு
இல்லை, இந்த விமர்சனத்துக்காக தான் இப்போ சொல்லலை அப்படின்னு.
இல்லை, அப்படி இருக்கலாம் இல்லை, அப்படி இருக்கலாம் இல்லை.
ஏங்க, அதாவது தளபதி அவர்கள் பார்க்காத விமர்சனம் கிடையாதுங்க. தளபதி அவர்களை தனிப்பட்ட முறையில் அவர் விமர்சனம் பண்ணால் அவர் ஏற்றுன்னு போயின்னு வந்துடுவார். தளபதியில் விமர்சனம் பார்த்து பயப்படுற ஆள் கிடையாது, சரிங்களா? அப்படி விமர்சனம் பண்ணியிருந்தா கூட தளபதி வந்து பெருசாக நினச்சிருக்க மாட்டார். 41 குடும்பங்க, 41 குடும்பத்தில் இருக்கிற உயிரிழப்பு, 41 பேர் யாரோட உயிரை வந்து நீங்கள் இவ்வளோ கேவலப்படுத்தி பேசுவீங்க? குழந்தைங்க இறந்துருக்காங்க அங்கே, 10 பேர் அதில் குழந்தைங்க இறந்துருக்காங்க. அப்போ அந்த 41 பேர் வந்து அவங்க சாகக்கூடியவர்கள் தான் நீங்கள் சொல்கிறீங்கன்னா, அப்போ என்ன மனம் படைத்தவர் நீங்கள்? என்ன எண்ணத்தில் அப்படி பேசியிருப்பீங்க நீங்கள்? அதை மறுப்பு தெரிவித்து ஏதாவது ஒன்று நீங்கள் பேசியிருப்பீங்களா? இல்லை உங்கள் கட்சிக்காரங்க யாராவது மறுப்பு சொல்லி ஏதாவது பேசியிருப்பாங்களா? நீங்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி தனி மனித தாக்குதல், இந்த மாதிரி அந்த இழந்த குடும்பத்தை அவதூறாக பேசுறது, இந்த மாதிரி வந்து கிண்டல் பண்ணி பேசுறது, கேலி பண்ணி பேசுறது, எங்கள் tvk வாரியர்ஸ் எல்லாருமே தொடர்ச்சியாக நீங்கள் வந்து தற்கூரிங்கன்னு சொல்லிட்டு பேசுறது, தமிழக வெற்றி கழகத்தோட tvk வாரியர்ஸ் செஞ்ச கொஞ்சம் கூட என்டிகே யாருமே செஞ்சது கிடையாதுங்க. அந்த ஒரு நோக்கமாக கூட இருந்திருக்கலாம்ல. தளபதி அவர் வந்து அவர் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம்ல. என்ன கேட்டால் தளபதி அவர்கள் வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லாதது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் தான் நான் நினைக்கிறேனே. கட்டாயமாக அவர்களாம் இந்த மாதிரி பேசினவர்களாம் நீங்கள் என்ன அரசியல் மாண்புனா சொல்லுங்கள், என்ன ஒரு மனித பண்புன்னு சொல்லுங்கள், இந்த விஷயத்தில் ஏற்றுக்கவே கூடாதுங்க. அந்த 41 பேரை அவர் இப்படி கொச்சை பற்றி பேசினார் பார்த்தீங்களா? இந்த ஒரு விஷயத்திலேயே அவர் ஒரு கட்சி தலைவருன்றதையும் அவர் ஒரு தனி மனிதன் வந்து மக்களை வந்து நேசிக்கக்கூடிய தலைவருன்றதையும் அனைத்தையும் இழந்துட்டார் அவர். அதை தான் நான் வந்து நினைக்கிறேனே அந்த அவர் பேசினதுக்கு அப்புறம். அதனால் ஒரு வார்த்தை சொல்கிறதெல்லாம் வந்து பெரிய விஷயம்னு நினைக்கவே கூடாது. அது சொல்லாமல் இருந்தது ரொம்ப சந்தோஷம்தான்.
சரி, இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக நன்றி.
நன்றி.